எப்போதும் பிராட்டியும் பெருமாளுமா வந்துவிட்டா பிராட்டிக்கு பிராதானியம் வந்துவிடும்.
பேரன்புமிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன்.
பெருமாள் அதுக்கு சாட்சியா இருக்கிறார். பெரிய பிராட்டிங்கிற ரங்கநாயகிக்கே அன்னைக்கு அது ஒரு தாயார் சந்நிதியா வேற, அதுவும் தாயாருக்கு பிறந்த நாள் வேறையா, அதுவும் பிரணய கோபம் வந்து கொஞ்சம் சமாதானம் ஆயிருக்காள் வேற, அர்த்தகாலுக்கு தெரியறதா. ஆகினால இனிமே அவளை குஷிப்படுத்துறதா முக்கியம்னு அவ தெரிஞ்சு விடுவா. அவளுக்கே நடக்கும் நம்பெருமாள் நிப்பார்.
வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
அப்படியே அக்ரே பர்த்துகு சரசிஜமயே பத்ரபீடே நிஷண்ணா அம்போராசேர் அதிகிருத்த சுதா சம்ப்ளவாத் உத்திதாந்த்வா.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
எப்பேற்பட்ட அமிர்தமயி பிராகிருத சரீரமா பிராட்டிக்கு சாவி ஸ்ரீர் அமிர்தா சதாம் என்றுதானே சொல்றோம். அவளோட கூட பிறந்ததுனால தானே கல்பக விருட்சம் Chintamani அமிர்தம் எல்லாத்துக்கும் பெருமைன்னு சொன்னோம்.
Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
அப்பேற்பட்ட பிராட்டிங்கிறா. புஷ்பாசார ஸ்தகித புவனைகி புஷ்கராவர்த்த காவ்யே. யானைகள் யானை இப்படி துதிக்கையால இப்படி சாமரம் போட்டு பூவை தூவி ரெண்டு காலை தூக்கிண்டு ரெண்டு காலால நடந்து குதிக்கும். கஜநாட்டியம்னு சொல்லுவா. மங்களம் நவராத்திரி உற்சவத்துல இங்க தாயார் சந்நிதியில யானை டான்ஸ் ஆடுறதும் குழந்தைகள்லாம் சொல்லும். அது என்ன செய்யுமா, அந்த யானை தன்னுடைய இரண்டு காலை தூக்கி கொண்டு இரண்டு கையால நடந்து வந்து பிராட்டிக்கு சாமரம் போட்டு துதிக்கையால மந்தார புஷ்பத்தை எடுத்து பிராட்டி மேல தூவர். புஷ்பாசார ஸ்தகித புவனைகி புஷ்கராவர்த்தகாவ்யைகி அப்படி கொண்டாட எங்க ஜெகன்மாதா ஸ்ரீ ரங்கநாயகி ரங்கநாதருடைய எதிரிலே ராஜதம்பதிகளாக அந்த இரண்டு பேர்களும் வீற்றிருக்கிற ஒரு அழகு. இந்த சமயம்தான் பெருமாளை நாம் சரணாகதி பண்ணணும். பெருமாளை தனியா பிரிக்கக்கூடாது, பிராட்டியை தனியா பிரிக்கக்கூடாது. இரண்டு பேரும் சேர்ந்திருக்கிற சமயம்தான் சரணாகதி பண்ணணும்னு ஸ்ரீ ராமானுஜர் இந்த சமயம்தான் சரணாகதி பண்ணினாருங்கிறதுனால இந்த உற்சவத்துலதான் பெரியவாளாம் கத்தியத்ரயம் சேவிக்கிற வழக்கம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஹனுமான் சொல்றாரு இல்லையா, ஹனுமானை பார்த்து பெருமாள் சொல்றார், உனக்கு நான் என்னப்பா பதில் செய்வேன் அப்படிங்கிறார். சீதா பிராட்டி சொல்றாள், உனக்கு நான் என்ன பதில் செய்வேன் அப்படின்னா. ஹனுமான் சொல்றார், எனக்கு என்ன பதில் நீங்க செய்யணும்? பிராட்டியை விட்டு பிரிஞ்சு அழுதுன்னு இருந்தார் பெருமாள் ரிஷ்யமுகத்துல பார்த்தேன். சரி, தேவியை தேடிட்டு போகணும் வந்தா அசோகவனத்துல அதை விட 10 மடங்கு நீங்க அழுதுன்னு இருக்கிறேன். ரெண்டு பேரையும் அழகவாழத்தான் பார்த்தேன் என் தெய்வத்தை. உடனே உங்க ரெண்டு பேரையும் கூட்டி வச்சு இப்ப சேவிக்க போறேன். ராவண வதம் ஆயிடுத்தேன், உங்க ரெண்டு பேரையும் இப்ப கூட்டி வச்சு சேவிக்க போறேன். இதுக்கு ஈடான ஒரு ஆனந்தத்தை எனக்கு தேவராஜ்யாதயோ குணாக அச்சுவே பெருணும் வேண்டேன் என்று என்ன தேவராஜ்யத்திலேயே பட்டாபிஷேகம் பண்ணினா கூட எனக்கு இந்த ஒரு சந்தோஷத்துக்கு ஈடாகுமா? உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து உட்கார வச்சு சேவிக்க போறேனே என்று ஹனுமான் சொல்றார். அதுபோல ரங்கநாதனையும் ரங்கநாயகியும் சேர்த்து ஏக ஆசனத்திலே பங்குனி உத்தரத்தன்னைக்கு பார்த்து அன்னைக்கு சேவிக்கிறவாள் யாரோ அவர்களே பாக்கியவான்கள், அதுக்கு ஈடு தேவராஜ்யத்தையே கொடுத்தாலும் சமமாகாது அப்படின்னு ஹனுமான் சொன்ன பிரகாரம் நபாரமேஷ்டியம் ந மகேந்திர திஷ்டியம்னு பகவான் எதை நமக்கு கொடுத்தாலும் அந்த ஒரு நாள் ரங்கநாதனையும் ரங்கநாயகியையும் சேர்த்தியில அனுபவிக்க ஒரு நாள். எல்லா சௌபாகியத்துக்கும் திவ்ய தம்பதிகளுடைய கட்டாட்சமே முக்கியம். அப்படிங்கிறதுனால இகத்திலையும் நமக்கு ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் அஷ்டலட்சுமிகள் கொழிக்க பெருமையாக இங்க இருக்கிறதுக்கும் பரத்திலையும் மோட்சலட்சுமி நமக்கு கிடைக்கிறதுக்கும் திவ்ய தம்பதிகளுடைய சேர்த்தி தான் நமக்கு உற்சவம், அதுதான் பிரதானம். ஸ்ரீரங்க மகாத்மியத்துல அதுக்கு அடுத்தபடியாக உள்ள சரித்திரம் சந்தனு மகாராஜன் அர்ஜுனன் போன்ற முன்னோர்களெல்லாம் பகவானை வழிபட்டு தங்களுக்கு புத்திர பாக்கியம் கல்யாணம் முதலிய பலன்களை அடைஞ்ச கடைசியில முடியும் பொழுதும் சுபத்ரா கல்யாணத்தோட முடியர். நாளைக்கு நாளைக்கு ரங்கநாதனுடைய கிருப்பையால தான் அர்ஜுனனுக்கு சுபத்ரையே கிடைக்கிறான். சுபத்ரா ரங்கநாதனுடைய தங்கதானே. கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணனுடைய தங்கை சுபத்ர. ரங்கநாதனை துலா மாசத்துல ரங்கநாதனை சேவிச்சு ரங்கநாதனுடைய கிருபையால தான் அர்ஜுனனுக்கு சுபத்ரா கல்யாணம் நடக்கிறதுன்னு அக்னி புராணத்திலையும் துலா காவேரி மகாத்மத்திலையும் ரொம்ப ரசமா விஸ்தாரமா சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரதத்துல கூட அவ்வளவு விஸ்தாரமாக சொல்லல. சுபத்ரா கல்யாணம் துலா காவேரி மகாத்மியத்துலதான் விஸ்தாரமாக சொல்லியிருக்கு. அர்ஜுனன் வந்து இங்க பகவத் கைங்கரியங்கள் பண்ணினதெல்லாம் சொல்லியிருக்கு. நாளைக்கு சுபத்ரா கல்யாணத்தோடு கூட நம்முடைய இந்த சத்சங்கம் இந்த ஆண்டு பூர்த்தியாகும். கோபிகா ஜீவனஸ்மரணம், கோபிகா ஜீவனஸ்மரணம். பகவான் எங்கும் வியாபிச்சிருக்கக்கூடிய பரமாத்மா வைகுண்டத்தில் இருக்கிறான், க்ஷீராப்தியில் இருக்கிறான், சூரிய மண்டல மத்தியில் இருக்கிறான், பக்தர்களுடைய ஹிருதயத்தில் இருக்கிறான், கோவில்ல இருக்கிறான். இப்படி பல்வேறு இடங்கள்ல பகவான் இருக்கிறான் அப்படின்னு புராணங்கள் சொல்றது. இதிகாச புராணங்கள்ல சொன்னா அதுக்கு வேதம் தான் பிரமாணம். வேதத்துல இருந்தாதான் புராணங்கள் வரும். புராணங்கள்லாம் ரிஷிகள் செய்தது, வேதம் சுயமாவே இருக்கு. வேதோ நாராயண சாட்சாத் ஸ்வயம்பூரிதி சுஸ்ருமே. சப்தத்தை யாரும் சிருஷ்டி பண்ண முடியாது. இருக்கிற சப்தத்தை உச்சரிக்கலாம். உச்சரிக்கும் போது அது பாஷையாருது. பாஷையிலையும் சுயமாவே தோன்றிய பாஷை, பிறரால செய்யப்பட்ட பாஷை. பாஷையில ரெண்டு விதம் இருக்கு. சுயமாவே தோன்றிய பாஷை, ஏதோ ஒண்ணு பேசிருக்கணும் இல்லையா மக்கள். பொதுவாகவே ஆடு மாடுகள் மாதிரி குவாக்குவான் கத்த ஆரம்பிச்சு கடைசியில அக்ஷரங்கள் வர்றது மனுஷனுக்கு. பசுபட்சிகள் பல யுகமாக பசுபட்சிகள் கத்தினா கூட அவைகளுக்கு அக்ஷரங்கள் வரல. அதனால பாஷை ஏற்படலை. பாஷை ஏற்படலையே தவிர, பேச முடியலையே தவிர அதுக்கு பாஷை இருக்கு. எதனால இருக்கு அப்படின்னா எண்ணங்களாக இருக்கு. பாஷையில தான் எண்ணம் உண்டாகும். பாஷை இல்லைன்னா எண்ணம் உண்டாகாது. ஒரு கல்லை எடுத்து நாயை அடிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், நம்மளை பார்த்துட்டு அது போறது. அது போகும்போது அதுக்கு எண்ணம் உண்டாயிருக்கு, அடிப்பாங்கிற எண்ணம் உண்டாயிருக்கு. அடிப்பா அப்படின்னு மனுஷனா இருந்தா தாய்மொழி எதுவோ அதுல எண்ணம் உண்டாரு. தமிழ் நமக்கு தெரியறதுனால ஒருத்தர் முறைச்சு பார்த்தானா அடிப்பான் போல இருக்கே அப்படிங்கிற எண்ணம் உண்டாருது. எண்ணம் தமிழ்ல உண்டாரு, தமிழ் எண்ணம் உண்டாருது. ஹிந்தி பேசுறவர்களுக்கு தாய்மொழி ஹிந்தியா இருந்தா ஹிந்திலேயே எண்ணம் உண்டாகும். கன்னடம் பேசுறவர்களுக்கு கன்னடத்திலேயே எண்ணம் உண்டாகும். எண்ணங்களுக்கு மொழி தேவைப்படுறது. வாயால உச்சரிக்கலையே தவிர மொழி தேவைப்படுறது. வாகர்த்தாவிவ சம்பிருத்தௌ அப்படின்னு காளிதாசன் சொல்றான் இல்லையா?
வாக்கும் அர்த்தமும் பிரியறது கிடையாது. அந்த எண்ணங்கள் உதிக்கிறதுக்கு ஒரு பாஷை வேண்டிருக்கு இல்லையா? இவன் கல்லை எடுத்து அடிப்பான், இது பாஷை தானே, மொழி தானே. ஆனால் வாயால பேசல நாய் என்றது, என்றதுனால தானே நம்மளை பார்த்துட்டு ஓடுறது. அது எண்ணும் போது அது எந்த மொழியில என்றது? தமிழ்நாட்டு நாயெல்லாம் தமிழ்ல எண்ணுமா? இல்ல கர்நாடக நாயெல்லாம் கன்னடத்துல எண்ணுமா? அதுக்கு ஏதோ ஒரு மொழி இருக்கு. எப்ப எண்ணம் இருந்து அது நம்மளை பார்த்துட்டு போகிறதோ மொழி இருக்கு. மலையாளம் பேசினா யானை புரிஞ்சுக்கிறது. பெரும்பாலும் மலையாளத்துல யானை உண்டாயிருக்கு. மலையாளத்துல என்ன யானை நம்ம இடத்துல வருது இங்க. அப்போ மலையாளி ஒருத்தர் தான் அந்த யானை நிர்வகிக்க ஒருத்தர் காத்துட்டு இருக்கிறார். அந்த யானை எடுத்துக்க மலையாளம் பேசினா யானை புரிஞ்சுக்கிறது. ஆனா யானை தாம் பேசுமானா பேச முடியாது. அதுக்கு பாஷை தெரியறது, பாஷை இருக்கு, ஏன் பேச முடியாதுன்னா அக்ஷரங்கள் உண்டாகல, வாயில அக்ஷரங்கள் உண்டாகல. மனுஷனுக்கு மட்டும் அக்ஷரங்கள் உண்டாகுது. கா பா தா யா மா எல்லா அக்ஷரங்களும் எல்லா விதமான ஒலியும் பூர்ணமாக உண்டாகக்கூடியவாள் மனுஷியால் தான். அப்படி ஒலிகள் இவா வாயில உண்டாகிறதுனாலேயே இவாளுக்கு பாஷைங்கிறது நேச்சனா அமைஞ்சிருக்கு. அப்போ பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மனுஷன் எப்பொழுது உண்டானானோ அப்பொழுதே அவன் கத்த ஆரம்பிக்கும் பொழுதே அக்ஷரங்கள் அவன் வாயில உண்டாயிருக்கிறதுனால ஒரு பாஷை இயற்கையா உண்டாயிருக்கணும் இல்லையா? ஒரு பாஷை இயற்கையா உண்டாயிருக்கணும். எல்லா மனுஷர்களும் அப்படியே கத்தி ஒரு பாஷை உண்டாயிருக்கணும். அந்த பாஷையே என்ன ஆகிறது? நாளடைவுல மாறுபடக்கூடியது. நாளடைவுல ஒரு பாஷை பேசி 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 மாறுபடும் பொழுது மிகவும் பழைய மொழி தமிழ். அந்த தமிழை பேசி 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 மாறுபடும் பொழுதுதான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் முதலியதான மொழிகள்லாம் தமிழுடையவே ரூபாந்தரமான மொழிகள். மூலம் தமிழ் தான். தமிழுடையவே ரூபாந்தரமான மாறுபட்ட விகார ரூபமாக மற்ற மொழிகள் உண்டாரு. அதுபோல சம்ஸ்கிருதம் அப்படின்னு சொன்னா அது பேசி பேசி பிராகிருதம், சீன பாஷை, ஈராக்கு பாஷைகள், சீன பாஷைகள், திபேத் பாஷைகள், உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்தி, மராட்டி முதலிய குஜராத்தி, பங்காளி முதலிய பாஷைகள், இதெல்லாம் சம்ஸ்கிருதத்தினுடையவே ரூபாந்தரமான பாஷைகளா இருக்கு. ஆனா அந்த ஆராய்ச்சிக்கு இப்ப நம்மளுக்கு டைம் இல்லை, அதை பேச வரல, இப்ப முடிச்சு விடுறேன். ஆக பாஷை ஒண்ணு இருக்கு. இந்த பாஷை பேசி இப்படி வரும் பொழுது இது இயற்கையாகவே உள்ள பாஷை பேசி பேசி வெவ்வேறு பாஷையாக வெவ்வேறு ரூபமா இருக்கு. அதை தவிர பாஷைங்கிறத தயார் பண்ணிருக்கா. வேறு ஒரு பாஷையிலிருந்து பாஷையை தயார் பண்றா. அரசாட்சியில அப்படி தயார் பண்ண பாஷை தான் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஏற்பட்ட ஹிந்திங்கிற பாஷை. எப்பொழுது முஸ்லீம்கள் நம்ம நாட்டுக்கு வந்தாலோ அப்ப நம்ம நாட்டில் உள்ள பிராகிருத பாஷைகளையும் அவனுடைய பாஷையையும் கலந்து அரசாட்சியிலே நம்மிடத்துல நெருங்கி பழக வேண்டியிருப்பதற்காக வேண்டி ஒரு மொழி அவ தயார் பண்ணினுட்டா. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய மொழியானாலும் கூட ஹிந்தி நம்முடைய இந்தியாவில பெரும்பாலான மாகாணங்கள்ல ஹிந்தி பேசுறவாள் ஏற்பட்டுவிட்டா. ஏன்னா பெரும்பாலான மாகாணங்கள்ல முஸ்லீம் ஆட்சியே இருந்ததுனாலையும் ஆட்சித்துறையிலே எந்த மொழியை கொண்டு வந்துடுறாலோ அந்த மொழிதான் ஜனங்கள் ஏற்கிறாப்புல நேர்ந்துடும். அப்படித்தானே ஆங்கிலத்தை பிரச்சாரம் பண்ணினார். ஆட்சி முறையில கொண்டு வராத போயிட்டா ஆங்கிலத்தை ஒத்தனமே கத்துட்டு இருக்க மாட்டான். ஆட்சித்துறையில எல்லாத்தையும் ஆங்கிலமாக ஆக்கி விட்டதுனால அவ்வளவு பேர்களாம் ஆங்கிலம் கத்துக்க ஆரம்பிச்சா எல்லாருக்கும் ஆங்கிலம் தெரியறதா ஆயிடுச்சு. வேர்களிலேயே அவள் ஆங்கிலத்திலேயே கொண்டு வந்தா. ஆட்சித்துறையில கொண்டு வந்ததுனால்தான் உலகம் பூரா இப்பொழுது ஆங்கிலம் வியாபிச்சதுக்கு காரணம். ஆனா ஆங்கிலம் ஹிந்தி போல தயாரிக்கப்பட்ட மொழி, மூல பாஷை இல்லை, விகிருத பாஷை இல்லை. ஆங்கிலம்ங்கிறது ஹிந்தி எப்படி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தயாரிக்கப்பட்டதோ அதுபோல பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மனுஷனால தயாரிக்கப்பட்ட மொழி. இப்படி பலவேறு மொழிகள் இருக்கு. ஆனால் எல்லாத்துக்கும் ஆதாரம் சம்ஸ்கிருதம் தான் அப்படின்னு மேக்ஸ் முல்லர் அப்படிங்கிற பெரியவர் சொல்றார். வெளிநாட்டுல உள்ள மொழிகளை பற்றிய ஆராய்ச்சி பண்றவர் எல்லாத்துக்கும் ஆதி பாஷை சம்ஸ்கிருதம். வேதத்தினுடைய வயசை பார்த்தாலும் புரிஞ்சிடும். உலகத்தில் உள்ள எல்லா இலக்கியங்களை காட்டிலும் வேதம் மிகவும் முதிர்ந்ததா இருக்கிறதுனாலையும், அப்ப வேதத்தில் உள்ள பாஷை சம்ஸ்கிருதமா இருக்கிறதுனாலையும் அப்ப சம்ஸ்கிருதம் மிகவும் ஆதி பாஷையாக ஆகிறது. வேதம் அப்படிங்கிறது அனாதிகாலமாக இருக்கு. அது வாயால பேசுற மொழி இல்லை, ஹிருதயத்தாலே உணர்ற மொழிங்கிறதுனாலதான் அதுக்கு வேதம்னு பெயர். இப்ப ஹிருதயத்தினால உணர்ற மொழி, வாயால பேசுற மொழி. வாயால பேசும்போது பாஷா அப்படிங்கிற பேர் வந்துடும். ஆனால் வேதம் அப்படிங்கிறதுக்கு வேதம்னு பேர் இருக்கே தவிர, வேதம்ங்கிறதுக்கு அறிவுன்னு அர்த்தம். அறிவுங்கிற பேர் இருக்கே தவிர மொழிங்கிற பேர் இல்லை. மொழினா மொழியணும், வாயால பேசணும். பேசினா தான் பாஷாங்கிறது தான் தமிழ்ல பேசுறதுன்னு வந்திருக்கு. சம்ஸ்கிருதத்துல பாஷா அப்படிங்கிறோம், தமிழ்ல பேசு. பாஷாங்கிறதுக்கும் பேசுங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? பாஷாங்கிறதே பிரிஞ்சு பேச்சு அப்படின்னு வந்திருக்கு. ஆனால் ஹிருதயத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு பாஷையை வேதம் சொல்றது. அதனால்தான் அந்த வேதம்னு அதுக்கு பெயர். வேதம்னா உணர். அந்த உணர்வு வாயால பேசப்படல, ஹிருதயத்துல எண்ணப்படுறது. எண்ணமானது மொழியினால உண்டாகுதுன்னு இப்ப நான் சொன்னேன் இல்லையா? இது வேதம் தான் அடிப்படை. சத்வாரி வாக் பரிமிதா பதானி தானி விதுர்பிராமணா ஏ மனீஷிண குஹாத்ரீணி நிஹிதானேங்கயந்தி துரியம் வாசோ மனுஷ்யா வதந்தி என்று வேதம் ஒரு பாஷையை சொல்றது. அந்த பாஷையை எல்லாரும் வாயால பேசுறது இல்லை, மனசாலேயே நினைக்கிறார்கள். வாயால பேசுற மொழிக்கு வைகரின்னு பேர். நாலு விதமான பாஷை இருக்கு. அதுல நாலாவது வைகரிங்கிற பாஷை தான் எல்லாரும் பேசுறார்கள். நெஞ்சில தோன்றது, ஹிருதயத்துல தோன்றது, அடிவயத்துல தோன்றது. அந்த பாஷைகள் இன்னும் வெளியில வரல. நாக்குல தோன்ற பாஷை மட்டும்தான் வெளியில வருது. கழுத்து வரையில வந்து கொடுத்து சொல்ல வேண்டாம்னு நினைச்சுட்டான், அப்படியே அடக்கி விட்டான்ங்கிறோம். பாஷை எங்கேருந்து வருது? நாக்கிலேருந்து வரல. நீ பேசுறிய மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாத பேச, ஹிருதயத்தோட பேச அப்படிங்கிறோம். ஹிருதயத்திலேருந்து பேச. அவன்டா அடிவயத்திலையும் சாபம் கொடுத்தான்டா, அவன் திட்டினா வயர் குமுறி அடிவயத்திலேருந்து சாபம் கொடுத்தான்டா அப்படிங்கிறோம். ஒரு சந்தோஷம், பெரிய சந்தோஷம் வரும் பொழுது வயர் குளிர்ந்து அடிவயத்திலேருந்து சொல்லு வருது, க்ஷேமா இருப்பா. ஏன்னா பெரிய சந்தோஷம் வரும். பெரிய சந்தோஷம் வரும்போது அடிவயர் குளிர்ந்து வயத்திலேருந்து வார்த்தை வருது. சத்தியமா பேசும்பொழுது உள்ள எதை நினைச்சோமோ அதை பேசும்பொழுது ஹிருதயத்திலேருந்து வாயில வருது. ஒன்றை சொல்ல வேண்டாம்னு ஒழிக்கும் போது நெஞ்சல வாயில் நெஞ்சோட நிற்கிறது. அது எதை வாயை திறந்து பேசி விடுறோமோ அதுக்கு வேல்யூவே கிடையாது. ஏன்னா ஹிருதயத்திலேருந்து வந்தா அதுக்கு வேல்யூ, வயத்திலேருந்து வந்தா அதுக்கு வேல்யூ. உதட்டிலேயே தோன்றி உதட்டிலேருந்தே வெளியில வந்து உதட்டிலேருந்தே கீழே விழுந்துட்டுதானா அவன் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினான் அப்படின்னு அர்த்தம் ஆயிடும். அப்ப புறமொன்று பேசுற மொழி ஒண்ணு இருக்கு, உள்ளொன்று வைக்கிற மொழி ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த உள்ளொன்று வைக்கிற மொழியை மூணு ஸ்தானங்கள்ல கிளம்புற மொழியா சொல்லி சத்வாரி வாக் பரிமிதா பதானி என்று 4 வார்த்தை, அதுல 4வது வார்த்தையை தான் மனுஷன் வாயால பேசுறான் அப்படின்னு சொல்றது. என் மனசா மனுதே தத்வாச்சா வதத்தின். அப்போ வேதம்ங்கிறது அது வாயால பேசுற மொழி இல்லை, ஹிருதயத்திலேருந்து கிளம்பின மொழி. யாருடைய ஹிருதயத்திலேருந்து கிளம்பின மொழியினால் உலகத்தையே படைத்த சர்வேஸ்வரனுடைய ஹிருதயத்திலேருந்து கிளம்பின மொழி. இது வேதத்துக்கு கௌரவம். ரிஷிகள்லாம் தாங்களே எழுதினார். ராமாயணம், பாரதம், ஸ்மிருதிகள், இதிகாசங்கள், புராணங்கள் எல்லாவற்றையும் ரிஷிகள் தாங்களே எழுதினார்கள். அவர்கள் எழுதினது வேதத்துல என்ன சொல்லியிருக்கோ அதை எழுதினதுனால வேதத்துக்கு நிகராக ஆகும், வேதத்துக்கு துல்லியமாக ஆகிறது. அது ரிஷிகளால் எழுதப்பட்டதாகிய வேதங்கள், ரிஷிகளால் எழுதப்பட்ட இதிகாச புராணங்கள், சாஸ்வதமாக இருக்கக்கூடிய வேதங்கள், இவைகள்லாம் நமக்கு பரமாத்ம ஸ்வரூபத்தை சொல்றது. பரமாத்ம
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.